அது தங்கானல்லோ புட்டியருவா எடுத்தாலும் நீச்சருவா உருக்கு நல்லோ புட்டியருவா எடுத்தாலும் நீச்சருவா
அங்க நல்ல குடியருவா கரப்பே புட்டியருவா கரப்பே புட்டியருவா பத்துராடு மெய்யருவா கரப்பே மெய்யருவா மெய்யருவா.
உருக்கு நல்லோ புட்டியருவா எடுத்தாலும் நீச்சருவா நீச்சருவா தங்கா நல்லோ புட்டியருவா
உருக்கு நல்ல குட்டியருவா கரப்பே புட்டியருவா பத்துராடு வீதருவா கரப்பே வீதருவா வீதருவா.
தங்கா நல்லோ புட்டியருவா எடுத்தாலும் நீச்சருவா நீச்சருவா உருக்கு நல்லோ புட்டியருவா
நல்ல குட்டியருவா கரப்பே புட்டியருவா கையாடு வீசருவா கரப்பே வீசருவா வீசருவா.
பச்சாரத்தம் பெரிய கருப்பசாமி, மக்களை காக்கக்கூடிய பெரிய கருப்பசாமி, 500 குட்டியிலே அறுத்து குடிக்கக்கூடியவர், 300 குட்டியில முதல் குட்டி காவி குடிக்கக்கூடிய பெரிய கருப்பன், 400 குட்டியில நடுக்குட்டி காவி குடிக்கக்கூடிய பெரிய கருப்பசாமி. இருந்தாலும் இந்த ஊர் மக்களாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது நல்ல அம்சத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றேன்.
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலையும் இப்பொழுது புறப்பட்டாலே எப்படி புறப்படக்கூடியவன்? எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டலாமே. எனக்கு மதுரை கடை சந்தானம் பாண்டியா, எனக்கு மதுரை கடை சந்தானம்மா, மதுரை கடை சந்தானம்மா. கருப்பனுக்கு மதிச்சதெல்லாம் கருப்பசாமி நிலமாலையா. எனக்கு மதுரை கடை அண்ணனே சந்தானம்மா, சந்தானம்மா. மதிச்சதெல்லாம் கருப்பனுக்கு மல்லிகையா, மல்லிகையா. மதுரை கடை கருப்பனுக்கு சந்தானம்மா, சந்தானம்மா. மதிச்சதெல்லாம் கருப்பனுக்கு நிலமாலையா, நிலமாலையா.
மல்லிகையா
பஞ்சாரத்தா அட குடிப்ப வேண்டாம்,
குடிப்பவரா குடிப்பவரா.
பலிக்கடாடா கருப்பசாமி கற்பா வந்தா, கற்ப வந்தா.
குடிப்பவண்டா குடிப்பவண்டா
சின்ன சின்ன கருப்பானவனானந்து கடந்து அங்க வாரடா அடடா கருப்பசாமி.
அடடட அண்ணா போல நடை நடந்து கருப்பண நடை நடந்து அருகில் வாரார் பொழுது கருப்பசாமி.
மக்கள் எல்லாம் அடடா காப்பா வந்தா, அட காப்பா வந்தா. அந்த பலிக்கடாடா கருப்பா கற்பா வந்தா, கற்ப வந்தா.
நடை நடந்து நடை நடந்து
நடந்து கருப்பசாமியா.
அடடா அண்ணா போல நடை நடந்து நடை நடந்து அருகில் வாராரி பொழுது கருப்பசாமி.
எனக்கு வடக்கநல்லூர் அடடா விருந்தாசடை விருந்தாசடை வடகநல்லூர் பாண்டிக்கை முப்பூசையா முப்பூசையா.
சடை விழுந்த சடை விழுந்த சடை விழுந்த சடை பந்தலுக்கு வந்தாரு.
கோட்டையில கருப்பு குதிரை வாங்கி குதிரை வாங்கி
குதிரவாகி குதிரவாகி
எனக்கு கோட்டையில குதிரை வாங்கி குதிரை வாங்கி
வாங்கி குதிரவாகி
கருப்பனுக்கு அரங்கட்டி அரங்கட்டி
குதிரவாகி குதிரவாகி கருப்பசாமி
எனக்கு குதிக்கு நல்ல சண்டாரத்தி மாரத்தி போலிக்கும்
மாரதி மாரதி கருப்பசாமி
கருப்பா பத்தாளன்னு பத்தாளன்னு கலிக்கிடாயோ கருப்பான் கட்ட உண்டு கட்டவுண்டு.
பட்டாளமே கேட்கலையா? கட்டு கட்டு
கருப்பசாமியா
கட்டு கட்டி
கட்டு
விட்டு
பாலாவலி பாலாவலி
அறாவலே அறாவலே
ஒட்டியடா
கருப்பண வராவலி வராவலி கருப்பண நடந்து வாரா
சிங்கப்பலை கருப்பா நடந்து நடந்து கருப்பசாமியாக
நடந்து
கருப்பா நிற்க மாட்டான் நிற்க மாட்டான். கொடுத்தா மக்களுக்கு தப்பா மாட்டான் தப்ப மாட்டான்.
மாட்டா நிக்க மாட்டா.
கருப்ப கோலா முடி காலெல்லாம் ஏகங்காலெல்லாம் அங்க கொழுந்து விட்டு கருப்பா எரியும் முன்னே ஆகா.
கருப்பனுக்கு கருப்பு கோட்டை அடாடா கருப்பு துண்டு கருப்பு துண்டு கருப்பனுக்கு சாய துண்டு
கருப்பு கோட்டை எனக்கு கருப்பு துண்டு கருப்பு துண்டு கருப்பு துண்டு அச்சடிச்ச சாய துண்டு
எனக்கு சுத்தி நல்ல கருப்பனுக்கு புறமேகுமா புறமேகுமா சுடலை எல்லாம் கருப்பனுக்கு குமானுக்கு குமானுக்கு அவனுக்கு அஞ்சு சடை அடாடா குஞ்சி வரா குஞ்சி வரா அழகு சடை அண்ணனுக்கு மாவீரெல்லாம் மாவீரெல்லாம்
குந்தி வர குந்தி வர அடடடடட அஞ்சு சட கொஞ்சி வர கொஞ்சி வர கருப்பு அழகு சடை மிஞ்சி வர
கருப்பான அச்சாத்திலை கருப்பா சிக்காமடா
காமாதா
அழகு துறை அடடா கருப்பசாமியாக
நிக்க மாட்டா நிக்க மாட்டா அழகு துறை அந்த கருப்பனடா.
அந்த ஏறியடா குதிரை குதிரை இறங்காத அடடா புலியாக
வெகுதிரை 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 வெகுதிரை
அந்த மனப்பாத அடடா இல்லை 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 பாதி கருப்பால் கொட்டா வந்தா வந்தா
இல்லை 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 இலை இலை
ஆண்டா மனப்பாரதா கருப்பா ரொட்டை வலி ரொட்டை வலி இந்த வெள்ளல கருப்பு அடடா இல்லை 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 கருப்பா மாறி அடிக்கிறா அடடா குதிரை குதிரை கருப்பா முத்து. இந்த கருப்பசாமிக்கு இன்னொரு பேர்கள் உண்டு. எனக்கு 1108 கருப்பனுக்கு 1108 பேர்கள் உண்டு. எனக்கு நொண்டி கருப்பன் என்று சொல்லி ஒரு பேராமங்கள் உண்டு.
கீழே விழுந்த காரணத்தினால் கால் ஒடிந்து விட்டது. கால் ஒடிந்த காரணத்தினால் எனக்கு நொண்டி கருப்பசாமி என்று சொல்லி பெயர்கள் உண்டு. மலையாளத்து நொண்டி கருப்பன், பிராமணத்தில் பட்டவன் என்று சொல்லி ஊர் மக்கள் நாட்டு மக்கள் பேசி கொண்டிருக்கின்றார்கள். எப்படி தெரியுமா? இருந்தாலும் இந்த சின்ன கருப்பன் பெரிய கருப்பசாமி மக்களுக்கு தெரிஞ்சது சின்ன கருப்பசாமியும் பெரிய கருப்பசாமி மட்டும்தான் தெரியும். 1108 கருப்பனாக எப்படி ஒவ்வொரு ஊரிலையும் அமர்ந்தார்கள் தெரியாது. ஆனா அதுபோல அழகமலை 18ஆம் படி கருப்பசாமி சொல்லி எப்படி பேர் நம்ம வந்தது? என் தம்பி சின்ன கருப்பனுக்கு கொல்லிமலை சின்ன கருப்பசாமி என்று சொல்லி எப்படி பேர் வந்தது? என் தாய் தந்தை பேர்கள் என்ன? என்னோட வரலாறாகப்பட்டது என்ன? மக்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா? தெரியாது. நீங்க கும்பிடக்கூடியதெல்லாம் ஒவ்வொரு எல்லையிலையும் ஒவ்வொரு எல்லை கோட்டிலையும் மேநாட்டிலே மலைகள் வந்து கீழ்நாட்டுக்கு வெள்ளங்கள் வரக்கூடிய நேரத்திலே எனது ஆடை ஆதாரங்கள்லாம் எனக்கு பெட்டியில் வைத்து வரும் பொழுது அப்பொழுது கூட வந்தது கூடையில். அப்பொழுது கூடையில் வந்த காரணத்தினால் ஒவ்வொரு எல்லைக்கோட்டிலையும் ஒவ்வொரு இடத்திலையும் நாங்கள் தேங்கி நின்று விட்டோம். தேங்கி நின்ற காரணத்தினால்தான் ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் சின்ன கருப்பன், பெரிய கருப்பன், சாமக்கருப்பன், ஏமக்கருப்பன், குழுமி கருப்பன், சந்தன கருப்பன், விளாவடி கருப்பன், தூணு கருப்பன், துளசி கருப்பன், ஆகாச கருப்பன், ஆகாய கருப்பன், நொண்டி கருப்பன், சங்கிலி கருப்பன், வேட்ட கருப்பன், தூண்டி கருப்பன் அப்படி என்று சொல்லி ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு எல்லைக்கோட்டையும் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். எதற்காக? உங்களெல்லாம் காவல் காக்க வேண்டிய என்பதற்காக. எனது பிறப்பு வளப்பாக்கப்பட்டது எங்கு தெரியுமா? எனது நாடாகப்பட்டது மலையாளத்து தேசம். மலையாள தேசத்தில் பிறந்தோம். என் தாய் பேர் அருமதேவி, தந்தை பேர் அருமமுத்திரன். அருமதேவிக்கும் அருமமுத்திரனுக்கு மகனாக பிறந்தோம். நான் என் தம்பி சின்ன கருப்பனும். நாங்கள் பிறந்ததுக்கு பிறகு எனக்கு மலையாளத்து பெரிய கருப்பசாமி என்று சொல்லி பேர் நாம சூட்டினார்கள். எனது தம்பி சின்ன கருப்பனுக்கு மலையாளத்து சின்ன கருப்பசாமி என்று சொல்லி பேர் நாம சூட்டினார்கள். அங்கு ஆண்டு ஒரு காலத்தில் எனது தம்பி சின்ன கருப்பனாகப்பட்டவன் கொம்புத்தேன் மேல் ஆசைப்பட்டு விட்டான். கொம்புத்தேனில் ஆசைப்பட்ட காரணத்தினால் என் தம்பியாகப்பட்டவன் பெண்டிக மலையாளம் செல்ல வேணும் அண்ணான்னு சொல்லி சொன்னான். புறப்பட்டோம். எங்க புறப்பட்டோம்? பெண்டிக மலையாளத்துக்கு சென்றோம். உசந்த மலையாகப்பட்டது. அந்த உசந்த மலையில பார்க்கும் பொழுது கொம்புத்தேனாகப்பட்டது கூடு கட்டினது. அப்பொழுது கூடு கட்டிய கொம்புத்தேனாகப்பட்டதை எடுக்க வேண்டும் என்பதற்காக என் தம்பி மந்திர சக்தியால் என் தம்பியாகப்பட்டவன் அப்பொழுது கொம்புத்தேனாகப்பட்டதை எடுத்துவிட்டு கீழே திரும்பி பார்க்கும் பொழுது கால்கள் தட்டுவிட்டு என் தம்பி சின்ன கருப்பனாகப்பட்டவன் அங்கிருந்து கீழே விழுந்து விட்டான். கீழே விழுந்து விட்டான். கீழே விழுந்து விட்டான் என் தம்பி. கீழே விழுந்த காரணத்தினால் கால் ஒடிந்து விட்டது. இடது காலாகப்பட்டது ஒடிந்து விட்டது. இடது கால் ஒடிந்ததுக்கு பிறகு என் தம்பிக்கு கால் ஒடிந்த காரணத்தினால் அழுது புலம்பி நான் ஓடினேன். தம்பி என்னாகிவிட்டது, எதற்காக இப்படி விழுந்து விட்டாய் என்று சொல்லி கேட்டேன். அண்ணா, கால்கள் தட்டிவிட்டு கீழே விழுந்து விட்டேன் நான் சொல்லி சொன்னான். என் கும்பி கொதித்தது, ஆவேசப்பட்டு விட்டேன். அப்ப என் தம்பியாகப்பட்டவன் என் தோளில சுமந்தேன் புறப்பட்ட என் தாய் தந்தையிடத்துக்கு மலையாள தேசத்துக்கு. மலையாள தேசத்துக்கு சென்றதுக்கு பிறகு என் தாய் தந்தையிடத்திலே, அம்மா அப்பா, தம்பிக்கு கால்கள் ஒடிந்து விட்டது, கொம்புத்தின் எடுக்கும் பொழுது என் தம்பியாகப்பட்டவன் கால்கள் தட்டிவிட்டு கீழே விழுந்து விட்டான் தந்தையே என்று சொல்லி சொன்னேன். அப்படி சொல்லும் பொழுது அவர் சொன்னார்கள், கீழே விழுந்து கால்கள் ஒடிந்து விட்டதா? சின்ன கருப்பனுக்கு, மலையாளத்து சின்ன கருப்பனுக்கு கால்கள் ஒடிந்து விட்டதா? அப்ப உனக்கு சக்தி இருக்காதே, உன் சக்தி இறங்கி விட்டதே அப்படி என்று சொல்லி என் தாயும் என் தகப்பனும், என் தாய் தகப்பன் இருவருமே எங்களை கேலி பரிகாசம் செய்தார்கள். அடே, இன்னையில இருந்து நீ மலையாளத்து சின்ன கருப்பன் அல்லடா, இன்னையில இருந்து நீ மலையாளத்து சின்ன கருப்பன் அல்ல, இன்னையில இருந்து இந்த நொண்டி கருப்பன், கால் ஒடிந்த காலத்தால் நொண்டி கருப்பசாமி, நொண்டி கருப்பன், நொண்டி கருப்பசாமி.